திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய கத்தோலிக்க பங்கான திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை திருத்தலத்தில் பெரிய வெள்ளி விமர்சையாக அனுசரிக்கப்பட்டது. இதில் திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை திருத்தலத்தினுடைய பங்கு தந்தை செல்வராஜ் தலைமையில் மூத்த குருவானவர் அருட்தந்தை அருமைசாமி, உதவி தந்தை அருட்தந்தை ஆரோக்கியம் இவருடன் இணைந்து பத்து குருக்கள் திருப்பணி நிறைவேற்றினார்கள். இதில் மரித்த இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை திருத்தலத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களும் ஆராதனை செய்து வழிபட்டனர். திருப்பணியின் முடிவில் மரித்த ஆண்டவரனுடைய மரித்த இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடலானது ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு திருத்தலத்தில் வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏறக்குறைய பத்தாயிரம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மக்கள் பங்கு பெற்றார்கள். இதற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தையும் பங்கு பேரவையினரும் திருவிழா டிரஸ்டினியும் இணைந்து அன்பியங்களும் அனைத்து அருட் சகோதரிகளும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
தொங்கியது.
நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன்? எகிப்தியரை அவர் தம் தலைச்சன் பிள்ளை வளமிகு நாட்டிலே வரச் செய்தேன். அதனால் அவர்
கூடுதலா கொடுக்குறீங்களா? நாங்க சிலுவையை வைக்கிறதுக்கே பயப்படுறாங்க. சிலுவையை வச்சா என்ன ஆயிரும்? வீட்டுல துரதிர்ஷ்டம், கொடுமையா வரும், துன்பமா வரும்னு.
பலியாக்கிய நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ள கடவுளின் திருமகன்.
உறவாடும் நேரம் இது. தெய்வமே பற்றிக் கொள்ளாமல் இறங்கி வந்து.